அனகொண்டாக்கள் உலகில் உள்ள பாம்பு வகைகளிலேயே மிக பெரியதும் நீளமானதுமாகும். வீடியோக்களில் பார்க்கும் போதே இவற்றின் பிரம்மாண்டமான தோற்றத்தை கண்முன்னே நமக்கு கொண்டு வரும். நிஜத்தில் பார்த்தால் அவ்வளவுதான். இவை நச்சுத்தன்மையற்ற போவா வகையை சேர்ந்தவையாகும். அதிலும் யுனெக்டோசிஸ் மொழியஸ் எனப்படும் பச்சை அனகொண்டாக்கள் முக்கியமானவையாகும். இவைதான் பெரியவை. அத்தோடு யுனெக்டஸ் நொத்தையான்சே என்பது மஞ்சள் நிறம் கொண்ட சிறிய பாம்பு வகைகளை குறிக்கும். யுனெக்டாஸ் டிசைன்சே என்பது உடலில் கரும்புள்ளிகளை கொண்ட அனகொண்டாவை குறிக்கும். சாதாரணமாக ஒரு anaconda 20 முதல் 30 அடிகள் வரை நீண்டு வளரும். அத்தோடு 100 முதல் 200 கிலோகிராம் வரையான நிறையையும் கொண்டிருக்கும். இவற்றின் நடுப்பகுதி 30 சென்டிமீட்டர் தடிப்பம் இருக்கும். உலகிலேயே பாரத்தில் அதிகமான இடத்தை பிடித்திருப்பது இப்பாம்புகள்தான். உலகின் அதிகமான நாடுகளிலும் சதுப்பு நிலங்களிலும் மித வெப்ப காடுகளிலும் இவை வாழ்கின்றன. தென் அமெரிக்கா தான் இவற்றின் தாயகம். அடர்ந்த காட்டு பகுதிகளும் ஆற்றோட படுக்கைகளும் இவைகளுக்கு பிடித்தமான இடங்கள். இவை அதிகமாக நீரில் வாழ்வதையே விரும்புகின்றன. அமேசான் ஆற்றில் அதிகமாக இவற்றை காணலாம். நீரின் மீது அட்டகாசமாய் நீச்சல் அடிக்கும். நீருக்குள் மூச்சை அடக்கி அரை மணி நேரம் வரை இருக்கும். மூக்கை மட்டும் வெளியே விட்டு நீருக்குள் அமிழ்ந்து கிடப்பது இவற்றின் பழக்கம்தான். சில வேளை மரங்களில் ஏறி கிளையோடு கிளையாக தொங்கிக் கொண்டே தூங்கவும் செய்யும். அண்டீசு மலைத்தொடரின் கிழக்கே உள்ள Colombia, Venezuela, Kenya, Ecuador, Peru, Bolivia, Brazil மற்றும் பிரெஞ்சு தீவுகளின் பச்சை anaconda வகையும் கிழக்கு பொலிவியா, தெற்கு பிரேசில், பராகுவே, வடகிழக்கு அர்ஜென்டினா ஆகிய இடங்களில் மஞ்சள் நிற சிறிய அனகொண்டாக்களும், வடகிழக்கு பிரேசில், பிரெஞ்சு கயானாவின் கடலோர பகுதிகளில் மூன்றாவது வகையான கரும்புள்ளி கொண்ட அனகொண்டாக்களும் வாழ்கின்றன. உலகில் அறியப்பட்ட மிகப்பெரிய பாம்பு இனம் anaconda. இந்த வகை பாம்பின் நீளம் சராசரியாக 33 அடியாகும். இவ்வளவு பெரிய பாம்பு ஒரு யானையையே தாக்கிக் கொள்ள வல்லது. பாம்பு தனது தலையை விட 5 மடங்கு பெரிதாக உள்ள இரையை கூட விழுங்க முடியும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். மற்ற விலங்குகளைப் போல அனகொண்டாக்கள் தினசரி சாப்பிட்டு ஏப்பம் விட்டு அதனை அன்றே ஜீரணித்து மறுபடியும் விருந்துக்கு தயாராவதில்லை. உட்கொண்ட இரையின் பருமனை பொறுத்தே ஜீரணமாகும். மீன், எலி, கோழி, வாத்து போன்றவற்றை ஒரு வாரத்திலும், முயல், பெருச்சாலி, முள்ளம்பன்றி போன்றவற்றை 2 வாரங்களிலும், ஆடு, மான், நரி போன்றவற்றை 3 வாரங்களிலும், பன்றி, மாடு, குதிரை, கபிபரா, சிறுத்தை, முதலை என்பன 4 வாரங்களிலும் ஜீரணமாகும். பெண் அனகொண்டாக்கள் குட்டி போட்டதும் தன் குட்டிகள் சிலதையே மீண்டும் உண்ணும். அரிதான ஒரு anaconda இன்னும் ஒரு அனகொண்டாவையும் விழுங்கும். மனிதர்களையும் வேட்டையாடக்கூடியவைதான் இந்த அனகொண்டாக்கள். இவை மனிதனை விழுங்கிய பல சந்தர்ப்பங்களும் பதிவாகியுள்ளன. இரை எதுவும் இல்லாமலே 2 ஆண்டுகள் கூட ஒரு anaconda உயிர் வாழும். அனகொண்டாக்களுக்கு கண் பார்வை அவ்வளவாக இல்லாவிட்டாலும் நல்ல மோப்ப சக்தி உண்டு. நாக்குத்தான் இவற்றுக்கு மூக்கு. ஏனைய பாம்புகளைப் போன்று இவையும் நாக்கினாலேயே மோப்பம் பிடிக்கின்றன. நீர்நிலைகளிலும் அதனை அண்டிய காட்டு நிலங்களிலும் நாக்கை நீட்டி மோப்பம் பிடித்தவாறே இரைக்காக ஊர்ந்து திரியும். இரையொன்றை கண்டால் தன்னுடைய பிளவு நாக்கின் வொமரோனசால் ஆர்கன் உணர்வு சக்தி மற்றும் மோப்ப சக்தி என்பவற்றை பயன்படுத்தி இரையை நோக்கி வேகமாக முன்னேறும். விரைவாக பாய்ந்து இரையின் கழுத்து பகுதியை கவ்வி பிடிக்கும். பின் தன் வால் பகுதியை வீசி இரையின் உடலை மொத்தமாக சுற்றி இறுக்கி பிடித்துக் கொள்ளும். இனி இரையால் அசைய முடியாது. பிடியை மென்மேலும் இறுக்கி இரத்த ஓட்டத்தை முடக்கும். கழுத்து பகுதியை அழுத்தி சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணற வைக்கும். விழுவதற்கு இலகுவாக இன்னும் இறுக்கி எலும்புகளை நொறுக்கும். இப்போது இரை செத்து மடிந்திருக்கும். இனி இறந்த இரையின் உடல் முழுவதையும் ஒருமுறை நாக்கால் முகர்ந்து பார்த்துவிட்டு படிப்படியாக விழுங்க தொடங்கும். இந்த அனகொண்டாக்கள் தலையை தான் முதலில் விழுங்கும். அதன் பின் அளவற்று சுரக்கும் உமிழ்நீரின் உதவியோடு கொஞ்சம் கொஞ்சமாக இரை உள்ளே வழுக்கிச் செல்லும். மொத்தமாகவே விரிக்கக்கூடிய விதத்தில் தாடை எலும்புகள் இணைக்கப்படாதிருப்பதால் இரையின் பருமனுக்கு ஏற்ப வாயை அகல பிளந்து விரிந்து விழுங்கும். மொத்தமாகவே விரிக்கக்கூடிய விதத்தில் தாடை எலும்புகள் இணைக்கப்படாதிருப்பதால் இரையின் பருமனுக்கு ஏற்ப வாயை அகல பிளந்து திறந்து விழுங்கும். உள்ளே விழுங்கப்படும் இரை நழுவி வெளியே வராமல் இருக்க அனகொண்டாவின் நீண்ட கொழுக்கி பல் உள்ளே வளைந்து கொழுக்கி பிடித்து உந்தி தள்ளும். முதலை, மாடு போன்ற பெரிய விலங்குகளை விழுங்குவதற்கு மட்டும் 5 முதல் 6 மணித்தியாலங்கள் செல்லும். அவற்றின் தோல், ரோமம், கொம்பு, கால் என அனைத்தையும் மொத்தமாக விழுங்கிவிடும். இப்படி ஒரு நல்ல விருந்தை முடித்துக் கொண்ட பாம்பு அந்த இடத்தை விட்டு நகர முடியாமல் அசைவற்று கிடக்கும். அப்படி வலுக்கட்டாயமாக நகர்ந்தால் விழுங்கிய இரையின் கொம்புகள், நகங்கள், பற்கள் போன்ற கூரிய பகுதிகள் பாம்பின் உடலை கிழித்துவிடும். அதனால் தான் அசைவற்று படுத்து கிடக்கும். இரையை மிக விரைவில் சமிபாடடைய செய்வதற்காக சக்தி வாய்ந்த நொதியங்கள், அமிலங்கள் அனகொண்டாவின் வயிற்றில் சுரக்கும். அவை இரையின் தோல், கால், கொம்பு, பற்கள், எலும்புகள் என அனைத்தையும் கரைத்துவிடக்கூடியவை. இப்படி விழுங்கிய ஓர் இரை மொத்தமாக சமிபாடடைய 1 மாத காலம் செல்லும். அதுவரை இவை வேறு பிராணிகளை வேட்டையாடுவதில்லை. 5 வருடங்களை கடந்த அனகொண்டாவால் இனச்சேர்க்கையில் ஈடுபட முடியும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் மட்டுமே இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். இந்த காலங்களில் ஈஸ்ட்ரோஜன் ஹோமோன் உச்சக்கட்டத்தில் இருக்கும். எனவே ஆண் பெண் பாம்புகள் தனக்கான துணையை தேடி பிடித்து இணை சேரும். அதன் பின்பு 3 மாதங்களில் பெண் anaconda 30 முதல் 40 வரையில் குட்டிகளை இடும். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் அனகொண்டாக்களும் இருக்கின்றன. இவை உடலை சுற்றி அதிக அளவில் உஷ்ணத்தை உருவாக்கி 58 நாட்களுக்கு முட்டைகளை அடை காக்கும். பிறக்கும் குஞ்சுகள் 2.5 அடி நீளத்தில் இருக்கும். பிறந்து சிறிது நேரத்திலேயே தன் முதல் வேட்டையையும் ஆரம்பிக்கும். அத்துடன் தாயின் பராமரிப்பும் முடிந்துவிடும். 1997ஆம் ஆண்டு anaconda என்ற ஆங்கில படம் வெளிவந்த பின் anaconda என்ற பெயர் 5 கண்டங்களிலும் அமேசான் காடுகளில் வசிக்கும் anaconda பாம்புகளுக்கு எப்படி தமிழ் பெயர் வந்திருக்க முடியும்? ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், anaconda வடித்தெடுத்த அழகு தமிழ் பெயர்தான். ஆனை கொன்றான் என்ற பெயரிலிருந்துதான் இந்த anaconda என்ற வார்த்தை பிறந்திருக்கிறது.